இதெல்லாம் தெரியாம நீங்க எங்களோட வந்து மாட்டிக்கிட்டீங்க பங்கு. இந்த இடத்துல ஒரு இலக்கஞ்சி அடிச்சிட்டு யோசிப்போம். வேற வேற சோர்ந்துட்டீங்க மச்சான். என்ன மச்சான் நீங்க என்ன சம்பவம்னா வந்து ஜெக் அடிக்கிற முன்னால் நாங்கள் டயரை கழட்டி எடுக்கணும். நீங்கள் எங்களை பேசுவீங்க தம்பி, இதெல்லாம் கொண்டு போற இல்லையாண்டு கேட்பீங்க.
முகத்தை பார்த்து கேட்குறாங்க, நீங்க இங்க வேலையா எத்தனை கடை திறப்பீங்க?
இதுல ஒரு நட்டு ஒன்று இருக்கு, இதால தான் லீக் ஆகுது. எல்லாருமே வந்து பாவிச்சு கொண்டு இருந்தவர். ஆனா நாங்கள் போய் குளிக்க டப்பை வந்து நிப்பாட்டிட்டார். எங்கட வேன் அதே வேன் முன்னுக்கு நிக்குது. ராணுவ வீரர் ஆயுதங்களோட நிக்கிற மாதிரி. நீங்கள் அவைகளுக்கு பிசினஸ் ஒன்று கொடுத்தீங்கன்னா அவைகள் உங்களை ராஜா மாதிரி தலையில தூக்கி வைப்பினோம். சில பேர் யோசிப்பாங்க இந்த காசு போயிட்டு ஜாலியா இருக்கிறாங்க. ரூம்ஸ் எடுத்து நீங்கள் காசுகளை விசிக்கினீங்கன்னா நீங்கள் ராஜா. ஒருத்தருமே வந்து குளிக்கிறாங்க அலோவ் பண்ணல. தயவு செய்து இப்படி எல்லாம் செய்யாதீங்க. வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். எங்களுடைய பயணத்தில் ஐம்பத்தி ஓராவது நாள் மாத்தறையில் நிற்கிறோம். என்ன மாத்தறையில் நிற்கிறோம்.
மாத்தறேன்,
நேற்று வந்து நாங்கள் வந்து இதில் பார்க் பண்ணி நின்று நாங்கள் இங்கே கடற்கரை டவுன் வந்து இங்கால பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கால தான் இருக்கு. என்ன பிரச்சனைனா நேற்று இரவு வாகனத்தை இந்த இடத்துல இருந்து எடுக்கலாம் போயிட்டு ஐம்பதாவது நாள் ஒரு சோகமான விஷயம் வந்துட்டு இவ்வளவு நாளும் நாங்கள் பயணிச்சு நாங்கள் ஐம்பது நாட்கள் ஓடினாங்கள், எங்களுக்கு இந்த பிரச்சனை வரவே இல்லைட்ட.
எந்த பிரச்சனை வரல, அது வரும். எப்படி ரோட்ல ஓடினா வரும் தானே.
வேற அந்த காட்டுக்குள்ளே எல்லாம் ஓடினாங்க, அதுக்குள்ளே வரையிலே இன்றைக்கு வந்துட்டு என்ன பிரச்சனைண்டா காத்து போயிட்டு ராசாத்திக்கு பிஞ்சு இதுல இந்த ரோட்ல விட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துனாங்க.
ஆனா இன்றைக்கு வந்துட்டு
எடுக்க பிஞ்சில ஃபுல்லா காத்து போயிட்டு பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளோத்துக்கு இல்லை, ஒரு சொட்டு காத்து கூட இல்லை. இந்த இடத்த விட்டு நகர்த்த இல்லாத அளவுக்கு இதாயிட்டு. இந்த பாருங்க மச்சான், இவ்வளோத்துக்கு வந்துட்டு மச்சான்
அவ்வளோத்துக்கு தான் வரும். ரிம்ல தான் இனி நிற்கும் ஷாக்கு போகணும்.
ஜெக் எடுத்து அடிக்கணும். இப்போ என்ன பிரச்சனைண்டா வந்து எங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா வீலும் இல்லை, அது போடுற டூல்ஸும் இல்லை. அப்போ அதனால இதுக்கு ஏதாவது செய்யணும். என்ன செய்ய போறோம்னா அப்படியா எக்ஸ்ட்ரா வீல் இல்லை மச்சான்.
எக்ஸ்ட்ரா விலும் இல்லையா? ஜக்கி இல்லையா?
இந்த இது இந்த பிரச்சனையே தெரியாம எங்களோட நிற்கிறீங்களே, அங்க இருக்கிறீங்க நீங்க, ஒண்ணுமே இல்லாம தான் வலிக்கிட்டுறாங்க.
ஒரு ஒரு வாகனத்துக்கு ஜக்கி இல்லை.
அதுதான் ஏதாவது கிக்கா இருக்கு. இன்றைக்கு இன்றைக்கு எப்படி மாத்த போறோம்னு பாருங்க.
என்ன ஜக்கி இல்லாத
சரியா அந்த ட்விஸ்ட் வேற, இது கலெக்டருக்கு சாவி கூட இல்லை.
கடையில போய் பேண்டு.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நின்ற இடத்துக்கு பக்கத்துலேயே இதில் இந்த இலைக்கஞ்சி வந்து விற்று கொண்டு வந்தவர். சின்ன வாகனத்தில் கொண்டு வந்து விற்கிற கடை உண்டு. விடிஞ்சிட்டு வேலைக்கு இப்போ ஆறரை. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்குகள் இராணுவத்தினர் வந்து ட்ரைனிங்கள் போய் கொண்டிருக்கணும். இந்த கடற்கரை இருக்குது தானே, இந்த கடற்கரைக்கு பக்கத்துலேயே வந்து இருந்த நாங்கள். இங்கே பாருங்க, இஞ்சால கடற்கரை, இதுக்கு பக்கத்தில் இரவு சரியான ஒரு நுழம்பு கடி. இரவு எப்படி நுழம்பு உணவு கடிக்கல.
வெளியில குறையுது, உள்ளுக்கு குளம்
ஓ ஓ நுழம்பு கடிக்க தொடங்கிட்டு. ஆனால் அந்த ஓட மாதம் ஸ்ப்ரே பண்ணாலும் நுழம்பு அதுக்கு மேலே வந்து
அதுக்கு மேல கிடைக்குது.
உடம்பு பழகிட்டாரு.
பழகிட்டு. சரி, இப்போ முதலாவது வேலையாக வந்து இந்த பிரச்சனையை வந்து தீர்வு செய்யணும். அதுக்கு இனித்தான் பார்க்கணும். இதெல்லாம் தெரியாம நீங்க எங்களோட வந்து மாட்டிக்கிட்டிய பங்கு மாட்டிக்கிட்டிய பங்கு.
இதெல்லாம் சின்ன விஷயம் எனக்கு.
எங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா வீல் இல்லை சரியா? சா
பக்கத்துல பக்கத்துல கடை இருக்குதானே.
ஆனா இது ராசாத்தி வந்து எங்களை கைவிடாது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த டவுன்ல கடை பக்கத்துல டயர் கடை எல்லாம் இருக்கும். இருக்கிற இடத்துல காத்து போயிருக்கு. இப்போ நாங்கள் கும்மனாக்கு போனாங்கல்ல, கும்மனால காத்து போயிருந்தா அப்படி கைவிடல ராசாத்தி.
கடவுளே.
சரி வாங்க உள்ளுக்குள்ள இப்ப எடுத்து பார்ப்போம் என்ன பொருள் எங்கட சாவிகள் இருக்கா, ஜக்குகள் இருக்கா, அந்த சில்லை என்ன செய்யலாம், கலட்டி கொண்டு போகலாமா, இல்லாட்டி இன்றைக்கு இதுலேயே படுக்கலாமா. இதான் எங்கட டூல் பாக்ஸ். கொடிக்கயிறு சாவி இருக்கு, ஏதோ உங்களோட லக்குக்கு எடுத்து வச்சுக்கிறோம். ஆனா கலட்டுற சாவி இல்லை.
பிறகு ஏன்டா அந்த சாவியை வேண்டிட்டு வந்தீங்க? இல்ல கேக்குறேன்,
அது ஏதாவது உள்ளுக்குள்ள நட்டு ஏதாவது லூஸ் ஆனா
உள்ளுக்கு நட்டுறது தானா ஒரு சாவி காணுமா?
மச்சான் இது இதால கலட்டலாமா மச்சான்?
இதால காட்டல,
என்ன மச்சான் அக்கா வச்சு பாப்போம்.
அது கலரை கொஞ்சம் கஷ்டப்படும், அதாலேயும் கழட்டிடலாம்.
இதால கலட்டலாமா? இதாலையும் கலட்ட இல்லாது.
வீல் பிரஷ் தானி இல்லாமல் கலட்டிடலாம்.
சரி பக்கத்துல ஏதாவது பாப்போம். எங்கள்கிட்ட ஜக் இருக்கு, முதல் ஜக்கை வச்சு உயர்த்துவோம். இதை புடிய மச்சான், உதவி செய்ய மச்சான்.
மட்டும் இருக்கு.
வேற வேற சோர்ந்துட்டீங்க மச்சான். என்ன மச்சான் நீங்க இப்படி என்ன என்ன கல்யாணம் கட்டுறது? இந்த ஜெக் தான் இருக்கு, இதுதான் இதோட வந்தது. ஜக்கை வச்சு உயர்த்திட்டு அடுத்த பக்கத்துல ஏதாவது ஒரு இது ஒன்று பார்ப்போம். மற்ற ஜக்கும் இல்லை. எப்படி
இந்த ஜக் நல்ல ஜக், இதுதான் நின்று பிடிக்கும்.
மற்ற அந்த ப்ரெஷர் ஜெக்?
ப்ரெஷரை விட இது ஓகே. இதுதான் வாகனத்துக்கு வர ஜக், காருக்கு வேனுக்கு வரும்.
ம்
ப்ரெஷர் ஜக் வேற இல்லை.
இப்போ என்னன்னா வந்து நாங்கள் அங்கெல்லாம் ரோட்டோட மட்டம் மட்டா விட்டுட்டோம். இஞ்சல இடம் கிடக்கு, இன்னும் கொஞ்சம் தள்ளி விட்டுருந்தோம்னா ஈஸியாக இருந்திருக்கும். இன்னும் சரியான ஒரு டிராஃபிக்கான ரோட். என்னென்னு டயரை கரெக்டாக போகிறதே பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்கு. வாங்க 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 மச்சான்,
பார்த்து பாருங்க, ரோட் இது எந்த இடத்துல வைக்கணும்னு மட்டும் பார்க்கணும். இது வந்து இந்த புள்ளியா வந்துடுறா மேல் பக்கமா. எங்க ஜக்கு இந்த ஜக்கு நீங்க இங்க இருந்ததா?
சொல்லுங்க மச்சான்.
அது இதுல வைக்கல, இந்த அதுல வைக்கணும் ஜக்கு.
எங்க ஜக்கு வைக்கிறது? பில்லு தேடும்.
இந்த
இதுக்கெல்லாம் சரியான ஆள் சரின்னு மட்டும்தான். ஓ
இது இதே முந்துட்டாரா?
ஆ அந்த அந்த அது அதுக்கு நேராக வைக்கணும். பில்லு தேடு இந்த இந்த இது ஆ
இந்த வில்லுதான சதுரத்துல வைக்கணும். எத்தனை காசி கல் வைக்கணுமா?
கூடுங்க கூட சென்டரில் இருக்கா? கல் எதுக்கு வைக்கணும்?
கல் அடை வைக்கணும்.
அடை வைக்கிறேன்டா
யாருக்கு அடை வைக்கிறா?
டயருக்கு.
பின்னாடி உருண்டு போயிடா அங்க உருண்டா பேன்.
ஏ என்ன சம்பவம்னா வந்து ஜெக் அடிக்கிற முன்னால் நாங்கள் டயரை கழட்டி எடுக்கணும். அப்போ தான் அது உடனே கலரப்படும், ஃபிட்டாக பூட்டி இருக்கும். அதனால் பக்கத்தில் டயர் கடை ஒன்றை தேடி பிடிக்கணும். மற்றது விடியவே இந்த இடத்துல கணக்கு பேர் வந்து எங்களோட வேனை பற்றி விசாரித்து கதைச்சு கேட்டுட்டு நல்ல மண்ணு சொல்லிட்டு போனவ. இந்த இடத்துல ஒரு இலக்கஞ்சி அடிச்சுட்டு யோசிப்போம் அடுத்தது டயரை என்ன செய்யலாம் அப்படின்னு. பிரச்சனை இல்லை, எந்த வித பிஸியான ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போகிறதுக்கு இப்படி டவுனில் போனது வந்து உடனே ஏன்னா குரக்கன் இலக்கஞ்சி வேணாம்,
வேண்டியாச்சு. இதுல இதுதான் உள்ளியெல்லாம் போட்டிருக்கு.
இது குடிக்க மாட்டேன்.
சும்மா விட்ட உடனே பசி.
என்ன மச்சான் விடிய காலமே பச்சை பச்சையாக வேண்டி இருக்கிறீங்க?
குணம் நலம் சக்தி இலை கஞ்சி இதுல இருக்குது.
இப்போ
கருவேப்பிலை, மற்றது உள்ளி, மற்றது
கொஞ்ச கொஞ்ச நேரத்தில் கலக்கி கொண்டு போக போத பிறகு அவன் வந்து குரக்கன் வேண்டி இருக்கிறான். அது கொஞ்சம் குடிக்கக்கூடிய வேற இருக்கும். ஆ இதையும் சேர்த்து குடிங்க. மற்றது வந்து இங்கால பகுதிகள் வந்து இப்போ சீசன் இல்லை. நாங்கள் போன முறை வந்து மூன்றாம் மாதம் வந்து நாங்கள் நல்ல சீசன் சீசன் இருக்கிற நேரம் வந்து இந்த கடல் எல்லாம் வந்து இவ்வளோ அலையாக இருக்காது, அமைதியாக நீளமாக நல்ல ஒரு அழகாக இருக்கும். இங்கால இப்போ சரியான ஒரு அலையாக இருக்குது. எங்கள்கிட்ட இருக்கிற சாவியை வச்சு கலட்டையெல்லாம் போயிட்டு அதோட ஜெக் போடுறதுக்கு முன்னம் ஒரு நட்டு லூஸ் ஆக்கிட்டு தான் ஜெக்கை போடணும். அதுக்கப்புறம் சில்லு சுற்றி கொண்டிருக்கும். அதனால் பக்கத்தில் டயர் கடை தேடி ஒரு வாக்கிங் ஏண்டா அருங்கட்ட நாங்கள் வாக்கிங் போகிறோம்னு சொல்லுவோம். ஆனால் டயர் கடையை தேடி போய் கொண்டிருக்கிறோம். ரெண்டு இடம் வந்து பப்ளிக் இடம் ஒன்றில் நிப்பாட்டிட்டோம்.
ஒரு ஆள் வாஷ்ரூம் போயிட்டு வரேன்னு போனவர் ஆளை இன்னும் காணல.
சரி காணல என்ன சரியான ஒரு க்ரௌடாக இருக்குது. ஃபேன் பாத்ரூம் போயிட்டான். ஃபேனை விட்டுட்டு நாங்கள் இங்கே போய் பார்க்குறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். நேற்று வரைக்கும் இந்த இடமெல்லாம் சரியான கூலாக இருந்தது. ஆனால் விடிய காலமே வெயில் உச்சிக்கு ஏறி நிற்குது.
இந்த ஒழுங்கைகளை திரும்பி நான் வந்து சேர் கடை இருக்கண்டு விடிய ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்து சந்திக்க வந்தவர். அவர் சொன்னவர் இங்கேயும் வந்து தமிழ் சப்ஸ்கிரைபர் வந்து எங்களை சந்திச்சுட்டு போகிறவன் சந்திச்சுட்டு போனவர். நல்ல ஒர்க்கிங் தான் என்ன மச்சான் முடிய கொஞ்சம் கதையே மச்சான்.
இப்போ கொஞ்ச நாள் ஒர்க்கிங் தான் ஃபுல்லா.
உனக்கு இதெல்லாம் தெரியா என்ன? நாங்கள் எங்கள்கிட்ட என்னென்ன சீக்ரெட் வச்சுக்கிறோம், கிக்கான விஷயங்கள் என்னென்ன வச்சுக்கிறோம்.
அது போகாது ரெக்கார்டு.
ரெக்கார்ட் ரெக்கார்ட் மச்சான். எங்களுக்கு தெரியும் இந்த வீடியோ எடுக்க எங்களுக்கு தெரியும் நீங்கள் எங்களை பேசுவீங்கள், தம்பி இதெல்லாம் கொண்டு போகிற இல்லையாண்டு கேட்பீங்கள், உரிமையோட கேள்வி கேட்பீங்கண்டு. ஆனால் எங்களோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் எக்ஸ்ட்ரா will வைக்கிறதுக்கு பல வகையில் முயற்சி செய்ய நாங்கள் அதை வைக்கிறதுக்கு எங்களுக்கு சாத்தியப்படையில். இப்போ நீ குருநாகலில் போய்க்கு தான் அதையும் வந்து செய்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்கள் சூழ்நிலையில் ஒன்றுமே செய்யலாது. நாங்கள் உள்ளுக்குள்ளே அந்த எக்ஸ்ட்ரா will உண்டை வச்சு பார்த்தாலே அந்த வேனுண்ட அரைவாசிக்கு உள்ளுக்குள்ளே நிற்கிது. அதனால் உள்ளுக்குள்ளேயும் வைக்க இயலாது. இப்படி தான் இருந்துட்டு போய் தான் நடக்கும். ஐம்பது நாளில் ஒரே ஒரு நாள் தான் இப்படி நடந்திருக்கு. சமாளிப்போம்.
சோகமான செய்தி, கடை திறக்கவில்லை.
கடை திறக்கவில்லை. இந்த அதில் டயர் கடை இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் பக்கத்துலேயே டயர் கடை இருக்குது. இதுக்கு முன்னுக்கும் இருக்கா மச்சான்? ரெண்டு கடை இருக்கா? கடை இருக்கு, ஆனால் கடை திறக்கையில். ரெண்டு கடையும் திறக்கையில். தோசை என்ன சம்பவம்டா வந்து கடை என்ன திறக்கையில் எட்டு மணி ஆகுது. ஆனால் ஒன்பது பத்து மணிக்கு தான் இந்த மாதிரி கடையில எல்லாம் திறப்பினோம். அதனால நாங்கள் பக்கத்துலேயே ஒரு இடத்துல குந்திட்டோம். மச்சான் ஒரு டீ ஒரு டீ ஒன்று அடிச்சிருக்கலாம். என்ன இல்லை கஞ்சி குடிச்சா என்ன
அதுக்கு டீ குடிக்கலாம்.
கலக்கினா என்ன செய்யற?
அது உடம்பு ஹெல்தி.
இங்கே நாலு டயர் கடை கிடக்கு, நாலு டயர் கடையும் போட்டு இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். மச்சான் நாங்கள் மட்டும் காத்திருக்கல, எங்களை மாதிரி கணக்கு பேர் வந்து இந்த இடத்துல காத்திருக்கிறோம்.
நிறைய பேர் இருக்கீங்க. சம்பவம் என்னடா எங்களை வந்து நீங்க வேலை செய்ய
அதான் டயர் கடையை வேலைக்கு தரவங்க. அதோட
அது மட்டும் இல்லாம எங்கட முகத்தை பார்த்து கேக்குறாங்க, நீங்க இங்க வேலையா எத்தனை மணி கடை திறப்பீங்க?
நீங்க
சில பேர் யோசிப்பாங்க இந்த காத்து போயிட்டு ஜாலியா இருக்கிறாங்கன்னு. ஒரு விஷயம் ஒரு விஷயம் நடந்தா அதை சீரியஸா போடக்கூடாது.
என்ன இல்லையா
ஐயோ காத்து போட்டு, ஐயோ காத்து போட்டு, அதை பெரிய யோசிச்சு கொண்டு தான் சரி வரும். ஆத்து அதான் காத்து போயிட்டு ஒன்றும் செய்யலாது.
காத்து பண்ண அதுக்கான தீர்வை தானே தேடணும்.
அவ அடுத்தது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இஞ்சால கணக்கு கஸ்டமர்ஸ் வந்திருக்கணும் எங்களோட சேர்த்து இன்றைக்கு ஒட்டி பிடிச்சிட்டு தான் போகலாம். சரி, இதில் வந்து வந்து நாங்கள் அந்த கடை திறக்கையில் இங்கால ரெண்டு மூணு கடை இருக்குது. இதில் வந்து வந்து பார்க்க மாட்டினோம். அதனால் நாங்கள் இஞ்சி கலட்டுறதுக்கான சாவியை வேண்டி கொண்டு நாங்களே கலட்டி கொண்டு வரப்போகிறோம். அதுக்கு பணையம் வைக்கிறதுக்கு ஐசி
போற வேணுது
அந்த போனை வச்சாச்சு.
ஐசி கேட்டு ஐசி கேட்ட ஐசி கட்டுற இல்லை போனஸ் போனஸ் ஜிட்ட போனை கொடுத்துட்டு போகிறோம்.
உங்களுக்கு பைக்
போனதையா நல்ல
அது இந்த அண்ணா வந்து எங்களை சந்திச்சவர். அண்ணா சந்தோஷம்.
பைக் வேணுமான்னு கேக்குறாரு.
அண்ணா தான் இப்படியே வந்து எங்களுக்கு வந்து சொன்னவர், இப்படி இடம் கிடக்கு போங்கோண்டு.
பைக்கா பைக் வேணுமா?
இல்லை வேணாம், உங்களுக்கு உங்களுக்கு வேலையே இருக்குல்ல.
ෆෝන් කරන් යන්න. එහෙමද?
இல்லை இல்லை அப்செட் இல்லை, அப்செட் இல்லை, அது ஓகே, அது ஓகே.
මොකද්ද?
නෑ නෑ
අරක දෙන්න අරක දෙන්න. නෑ නෑ අරක දෙන්න.
இல்லை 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 பிரச்சனை இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா அண்ணா விடிய வந்து எங்களோட சந்திச்சு காய்ச்சவர், தமிழ் கேட்கிறவர். ஆனால் புவனேஸ்வரன் போன படையும் கொடுத்தது திரும்ப கொடுக்குறார் அண்ணையை கண்டோன்னு.
අයියා මේ මගේ එකට මුලක් ටිකක් ගහලා දෙන්න බෑ.
ஆ அண்ணா நாங்க போறோம், நீங்க இது
டயர் கொண்டு கொண்டுலாமா இதில்?
வேற வைக்கலாமா? அதுல
ඒල් මේ ඉලාටි කයිය
பாப்பா கையில பின்னுக்கு வச்சு கொடுக்க வேண்டிய அதனால பிரச்சனை.
හෙල්මට් ඔන්න ඕනේ.
அதை வேண்டாங்க, போயிட்டு வாங்க,
නෑ නෑ හෙල්මට් ඔන්න நடந்து வரல நான் சில்ல உருட்டி கொண்டு வரேன்.
நல்லா இருக்கு.
அண்ணா வந்து பைக்கை தாரம் கொண்டு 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 வர, நாங்கள் போய் நடந்து போயிட்டு வரோம். அண்ணா நன்றி அண்ணா, போயிட்டு வரோம். ஆ இதால கிட்டையா? அது இதால் போய் அந்த ஒழுங்கு ஏதாவது வேற தானே.
ரெண்டாம் சந்தில
உள்ள போடுவா.
ஓ ஒரு ஒரு இடத்துக்கு போய்க்கையும் உதவிகள் கிடைக்கும்.
ஓகே,
என்ற எங்களோட உறவுகள் வந்து எல்லா பக்கத்துலையும் இருக்கணும். அதான் பெரிய ஒரு சந்தோஷம். போனே சொன்ன போனை திரும்ப கொடுத்துட்டானே. என்ன மச்சான்? ஆ மச்சான் போனை திரும்ப தந்துட்டானே.
எங்களுக்கு தெரியாத சாவியை கொண்டு போயிட்டு வேண்டாம்.
இந்த சாவி கொண்டு வேண்டுவோம்.
முதல்ல இதுல எது சைஸ் தெரியாது.
சரி போய் பார்த்துட்டு உண்ட வேண்டி வைப்போம். என்ன கட்டம் எது பொருந்தது?
இருபத்தொண்டு
இருபத்தொண்டா?
இந்தா ஏறுப்பா.
ஏன் அந்த அளவு இதை போஸ்ட் பண்ணணுமா?
ஓ பண்ணு, ஈஸியா கலரு.
நாங்க போயிட்டேன் இங்க பாருங்க. பழத்துக்கு வராது.
இதை பார்க்குற நீங்கள் கேட்கலாம், சாவியாச்சும் வேண்டி வச்சிருக்கலாம் தானேடா, நீங்கள் கலட்டி கொண்டு போயிருக்கலாம் வேண்டு. சாவி வேண்டி நாங்கள் வீட்டை விட்டுட்டு வந்துட்டோம். என்ன புவனேசங்கள் சாவி வேண்டி நாங்கள் வீட்டை விட்டுட்டு வந்துட்டோம் பாப்பா.
ஆர்வம் ஆர்வம் நம்பி.
எக்ஸ்ட்ராவிலும் சாவியும் வீட்டை அடாக்கு. சாவி ஒன்று வேண்டும் மண்டாக்கி
அது அது அதை போடு, அது அது பைப்பு போடு.
எந்த மையா சொன்னாங்க லூஸ் பண்ணுங்க நான் வரேன். டேய் நீ உள்ளுக்கு போறா. சுத்து சுத்து சரி.
அதுதான்டா சரியான இடம். வேற எங்க வைக்க போறேன்?
அவ்வளோ தான். ஆனால் என்னத்தில் ஒட்டு வந்திருக்கும்
அப்படி எங்க அடிச்சிருக்கும்?
கொண்டு போவாங்க.
பார், பெரிய ஆணி ஏதாவது இருக்கு.
இந்த அடிச்சிருக்கா, ஆணி அடிச்சிட்டு இதுதான் போயிருக்கு.
ஐயோ உந்துல பெரிய ஆணி ஒன்று இங்கே பாருங்க,
இது யார வேணுமெண்டு குத்தின மாதிரி இருக்கண்ணா.
இல்லை இல்லை இல்லை, வேணுமென்னு கீழே எப்படி குத்துவீங்க?
இல்ல இல்ல கீழே சில்லு சில்லுல நரிசி வட்ட
செல்லுல நாசி வட்டு குத்து பட்டிருக்கு.
பெரிய ஆணி ஒன்று ஏறி இருக்கு. நாங்கள் நினைச்சு நாங்கள் யாரும் குத்தி இருப்போம் உண்டு.
பெரிய ஒரு
ஆனால் ஆணி தான் ஏறிட்டு.
நாங்கள்
சரி, இதை பச் பண்ணணுமா? ஆனால் இதை வெளியில் வச்சு பச் பண்ண மாட்டாங்க. இதை கலட்டி இதை கலட்டி இது உள்ளுக்குள்ளே இல்லை பச் பண்ணுவாங்க.
இல்லை இல்லை வெளியால பண்ணுறேன்.
பெரிய ஓட்டை இல்லை.
இல்லை பா பார்க்க முதல்ல அடிச்சு போட்டு பார்த்தா தெரியும். தள்ளு ஆட்டோ அப்படி tube plus tube plus tube life இல்லை tube plus less less tube plus குடிடா ரைட்.
சரி பார்ப்போம். இது வந்து டியூ டியூப் லைஸ் தான். Tube plus tube plus tube plus auto அவ்வளோ வெயிட் மச்சான்.
ஓ தள்ளு தள்ளு.
ஆ இப்போ கீழே வைப்போம், இதில் வைப்போம். ஆட்டோ ஒன்று எடுத்துட்டு போய் கொண்டிருக்கோம்.
நேப்பான இந்த ஆளு என்ன பண்ணுறது?
எவ்வளோ பெரிய டயர் மச்சான்.
பெரிய டயர் அப்புறம் இல்லை.
இதை உள்ளுக்குள்ளே வச்சா எங்களுக்கு அரைவாசி இடம் பிடிக்கும் மச்சான். அதுதான் டயர்.
அதுதான் பின்னுக்கு வைக்கிற இடம் இருக்கு.
அது இல்லையே சாமான், அதுக்கு சாமான் இல்லையே.
அதுக்கு அந்த கம்பியை வேண்டினா சரி கொழுவலாம், அவ்வளோ.
குருநாளெல்லாம் பார்க்கணும்.
எல்லாம் குருநாகல்லாம்.
அப்போ நாங்கள் என்ன செய்திருக்கோம், நேராக முதலாவதாக குருநாளுக்கு விட்டுட்டு செய்துட்டு வந்திருக்கோம்.
பொடினே பொடி வேணும் நாங்கள் வந்தோம்.
பொடியே அப்போ சின்ன வேலை தான். டியூப்லெஸ்ன்றபடியாக பிரச்சனை இல்லை. டயரண்டா தான் கலட்டி கலட்டி செய்யணும். இது உடனே காற்று அடிச்சுட்டு ஆணியை எடுத்துகிட்டு அமர்த்தி விடுறதான்.
එක ගියේ නෑ.
இந்த பெரிய ஆணி வேறு இருக்கு.
දහය ඇතුළත් ගත්තා නම් ගැලවෙනවා.
அட்டை அட்டை
ம் இந்த பெரிய ஆணி வேறு இருக்கு வேணா. எங்கேயோ கிடந்துருக்கு என்ன மச்சான்?
ம் கம்பி
சரி, அவ்வளோதான் வேலை. இப்படி இதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியோ ஒட்டி விட்ட வேண்டாம். சரி, டியூப்லெஸுக்கு இருக்கிற இது இதுதான் உடனே பச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. அஞ்சு நிமிஷத்தில் முடிகிற வேலையே.
அதான் வேலை முடியும் தெரியும் தானே, எனக்கு தெரியாதா? நல்ல கதையா இருக்கு.
ரைட், முடிஞ்சது. அவ்வளோதான். ஆனால் காசு எவ்வளோன்னு கேட்டாங்க. கா வேண்டையில் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போய் பூட்டிட்டு வாங்கன்னு சொன்னவர்.
ஓ නැත්තම් අමාරු නෑ ගලවලා.
போயிட்டு நாங்கள் வந்து தான் கொடுக்கணும். அஞ்சு நிமிஷத்துல வேலை முடிஞ்சது.
அது எனக்கு தெரியும் தானே.
நாங்கள் பேசாமல் அந்த அண்டைக்கு ஒரு இடத்துல காற்று போன நேரம் அந்த கட் கட்டுன்ற டூல்ஸ் ஒன்று அந்த அந்த சின்ன பொட்டி மாதிரி தான் இருக்கு. அது இல்லை காற்றடிக்கும்.
அது தெரியும். அந்த டுவெல் வோல்டேஜ்ல ஒரு பட்டி இருக்கு.
ஓ வெளிநாட்டுலேருந்து
அது அது இங்க இருக்குது, வேண்டலாம். இங்க இப்ப கடையில வந்துட்டு எல்லாம் அது படி காத்தடிக்கலாம்.
ஆ அண்டைக்கு பார்த்தீங்க அஞ்சு நிமிஷத்துல வேலை முடிஞ்சது. இப்போ எங்கள்கிட்டயே அந்த காத்தடிக்கிற இருந்திருந்தா வந்து அந்த குத்துறதும் இருந்தால் நாங்களே வந்து பச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. டியூப்லெஸ் எல்லாமே அண்டைக்கு ஒரு நாள் காற்று போன நேரம் வெளிநாட்டுலேருந்து அந்த கட்டுன்ற இது சின்ன டூல் ஒன்று தான்.
ஆ சிஏடி கேட் அந்த அந்த பிராண்ட் கேட் பிராண்ட்
ஓ அதில் அந்த ஸ்டார்டிங் ஸ்டார்ட் ஜம்பரும் இருக்கு, காத்தடிக்கிறதும் இருக்கு.
ஆ
போட்டு விட்டா காற்று அது வெளிநாடுகள்ல இருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இருக்கலாம்.
ம் இப்போ கொண்டு இதில் வந்து முந்நூறுரூவா தான் எடுத்தவர். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் போய் அங்கே அந்த இடத்துல நின்று ஒட்டிட்டு திருப்ப வர்றதுக்கு இங்கால ஆட்டோ காசும் பரவாயில்லை, நியாயமாக தான் நடிக்கணும். அஞ்சு நிமிஷம் வேலை மச்சான்.
காணுமா?
காணும் காணும்.
ரெண்டு ராணியை போட்டுட்டாங்க.
இப்போ தான் ஒன்று கவனிச்சு நாங்கள் இங்கே தேரில் விட்டுருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்குது. விடிய ஒரு கொஞ்சம் கிடந்தா இப்போ பார்த்தீங்கன்னா கணக்கு ஒளி இருக்குது. ஏன்னு பார்த்தா டீசல் வந்து லீக் ஆகுது. டேங்க் டேங்க் டேங்கில் இருந்தா
டேங்கில் இருக்கிற மசாலா
அது அது டீசல் லீக் ஆகுது. அப்போ நாங்கள் அடிக்கிற டீசல்லாம் போக போகுது. இப்போ ஓரளவுக்கு லீக் ஆகுது. வேலைக்கு ஏதாவது செய்யணும். ஐம்பதாவது நாளில் தான் இந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது. எப்படி என்ன நடந்தாலும் முடிக்கிறோம். இந்த இதில் ஒரு நட்டு ஒன்று இருக்கு, இதால தான் லீக் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா கண்ணனால் ஜெக் பாவிக்காம வந்து ஜெக்கு முறியிட்டு போட்ட ஜெக் கலருது இல்லை, சுத்துது இல்லை. ஒரு மாதிரி கல் வச்சு எடுத்துட்டோம் பின்னால். நாங்கள் எப்படியோ வாகனத்தில் வந்து அதை கொடுத்துட்டு வெளிக்கிறோம்.
எதுக்கால போடுவோம்? அடுத்துல போடுவோம், அடுத்துல போடுவோம்.
சரியான ஒரு பெரிய ஒரு டவுன் தான் இது. அப்படியே எல்லாம் கலட்டி கொடுத்துட்டு காலை உணவுக்கு வந்துக்கிறோம். இப்போ யாழ்ப்பாணத்தில் அம்மாச்சி மாதிரி இங்கே ஆரோக்கிய உணவு போனோட சாப்பிட்டு நல்லா இருந்தது. அப்பம் இருக்குது, புட்டு இருக்குது, விலையும் குறைவாக இருக்கும், ஆனால் சாப்பாடும் நல்லா இருக்குது. இதில் வேறு இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. சோறு, கேக், புட்டு பண்ணுறோம். வேண்டிய புட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. உள்ளுக்குள்ள இந்த மரக்கறியெல்லாம் போட்டு புட்டு எடுத்துக்கிறோம். இதில் அப்பம் எடுத்துக்கிறோம், கடலர் எடுத்துக்கிறோம், மற்றது பொல் பொல் ரொட்டி. இங்கே ஓ இதை புட்டுக்குள்ளேயும் போட்டுருக்காங்க.
உள்ளுக்கு உள்ளுக்கு ஏதோ போட்டிருக்காங்க. இதை
இவன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சுட சுட சாப்பிட்டு பார்ப்போம். விலையும் மலிவு, பெரிய விலையாண்டு இல்லை. இதுதான் சாப்பாடு. இந்த கடை வந்து இந்த பீச்சின் முடிவிலே இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். விலையும் குறைவு, டேஸ்ட் நல்லா. இப்போ அடுத்ததை வந்து இந்த பீச்சுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு புத்த விகாரை ஒன்று இருக்குது. நாங்கள் நேற்று போயிருக்கணும், போவா விட்டுட்டோம்.
ஷார்ட்ஸோட போலாமாடா?
இன்றைக்கு அந்த விகாரைக்கு போய் காட்ட போகிறோம். அது ஒரு பாலம். நேற்று நாங்கள் ஒரு தீவுக்கு போனோம் தானே, அதே மாதிரி அது பால பாலத்தால் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால தான் அந்த டவுன் இருக்குது. இங்கால சந்தைகள் எல்லாமே இருக்குது. அதோட இங்கே தான் அந்த இது இருக்குது பாருங்க. அதில் பௌத்த விகாரை ஒன்று இருக்குது. அதில் பாலத்தில் போகலாம். போய் உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொண்டோம். அதோட இங்கால கரையில எல்லாம் பார்த்தீங்கன்னா விடிய காலமே காதல் ஜோடி எல்லாம் வந்து நிற்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டவுனுக்கு நடுவுலேயே இந்த இராணுவ வீரர்கிட்ட சிலை ஒன்று வச்சுக்கணும். இராணுவ வீரர் ஆயுதங்களோட நிற்கிற மாதிரி. எங்களை பகுதியில் இப்படி கணக்கு சின்னங்கள் வச்சுக்கணும். ஆனால் எங்களோட பகுதியில் அப்படி ஏதாவது செய்தால் வந்து அதுகள் வைக்கலாம். போகிறதுக்கு முதல்ல எங்களை கரையில் இந்த அல்லி தாமரை இலைகள் வந்து வைத்திருக்கணும்.
பழைய காலத்து வாசல் இது. வந்து முதல் பாலமா இல்லை, ஒரு கயிறு கட்டின இதாக தான் இருந்தது. பிறகுதான் இந்த சீமேந்து பாலமா. ஆ, இதுதான் அந்த பழைய பாலம். நல்ல காத்தொண்டு அடிக்குது இந்த பக்கத்தால் பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட அந்த ஸ்கூல் டூரிஸ்ட் எல்லாம் வந்து கூட்டி வந்தீங்கன்னா. ஓ, போன முறை நாங்கள் போன தீவும் இப்படி ஒரு சின்ன தீவு தான். ஆனால் இதுக்கு பாலம் வச்சுக்கணும். நாங்கள் பாலம் இல்லாமல் வந்து நேற்று போனாங்க. இந்த பழைய பார்த்தீங்கன்னா பாலத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இடிஞ்சு போயிருக்கு. மச்சான் எல்லாம் ஜோடி ஜோடியாக நிற்கிறாங்க.
தேன ஜோடி ஜோடியா இங்க செத்து கிடக்குண்டா.
யா இங்க செத்து கிடக்குண்டா, அதை தூக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு வலிக்குண்டா. இதான் உள்ள இருக்கிற விஹாரை. நாங்கள் போகல, உள்ள கணக்கு ஸ்கூல்ல இருந்தெல்லாம் வந்து சுற்றுலாக்கு வந்திருக்கணும்.
தெய்வேந்திரம்னு இந்த டவுன் அப்படியே பார்த்து கொண்டு போவோம்.
சரியான ஒரு க்ரௌடாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்கிறது, பஸ்காரன் எல்லாம் வந்து பெருசாக நிற்கிறவில்லை, இடம் கூட தாரணவில்லை. நாங்கள் இப்போ எங்களோட பயணத்தை தொடங்கிட்டோம்.
ஜெயசூர்யா அந்த ஏரியா உடனே ஆமா அவன் வந்த அப்புறம் அடிச்சோம்.
இதிலேருந்து கொழும்பு நூற்றி அறுபது கிலோமீட்டர், காலி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர்.
ஆ இல்ல இப்ப மாறிட்டேன் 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 சொல்லாத.
முன்னுக்கு இருக்கிறது தான் பாருங்க கோட்டை. வந்தால் போய் பாருங்க. ஆனால் பெருசாக ஒன்றும் இல்லை. இதால் பூட்டி கிடக்கு, இதால் போகிறதுக்கு வழி இல்லை. அதனால் நாங்கள் இப்படியோ போகிறோம். முன்னு பார்த்தீங்கன்னா அந்த வைசருக்கு வந்து ப்ரொமோஷன் போய்க்கிட்டு இருக்கு. அப்போ இடையில எங்கட இதை நிப்பாட்டினவரை அன்றைக்கு மழை பெஞ்சபடியாக எங்களுக்கு எஃபெக்ட் தெரிஞ்சுது. அப்போ ஒருக்கா மாற்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். வந்து பாய்க்கணும். வைசரை மாற்ற சொன்னாங்க, மாற்றப்படுது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட வேன் அதே வேன் முன்னுக்கு நிற்கிது. ஸ்கூல் ஹையர் ஓடுது பாருங்க, சின்ன பிள்ளையில ஏற்றி கொண்டு போகிற வேன், அதே வேன் நல்ல கண்டிஷனில் நிற்கிது. சரி, இப்போ மாற்றியாச்சு, நல்லா வலிக்குது.
குறைவா
நாங்கள் இப்போ மிரிசா கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் அங்கே இருந்து இங்கால பகுதியில் அந்த கோகோனட் இது பார்க்கலாம். என்னது கோகோனட் ஹில்.
ஹீல் ஹீல்
ஆனால் அது வந்து பின்னேரம் சூரிய அஸ்தமனத்துக்கு தான் நல்லா இருக்கும். அப்போ பின்னேரம் போய் பார்ப்போம்ண்டு அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். அதோட இங்கால டேர்ட்டில் வாட்சிங் பண்ணுற பாயிண்ட் ஒன்று கிடக்கு. அதையும் அப்படியே பார்த்துட்டு எல்லாம் இருக்குன்றதை காட்டுறோம். இப்போ இங்கால பக்கத்தில் சீசன் குறைவேன்னு தான் சொல்லுவேன். அதான் பெருசாக ஆட்களை காணல. இல்லாட்டி இந்த வீதிகள் எல்லாமே வந்து கணக்கு வெள்ளைக்காரர் தான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். சீசன் வந்து நவம்பர்லேருந்து மூன்றாம் மாதம் மட்டும் இங்கே இங்கால பக்கத்தில் சீசன் சீசன் கேட்க வந்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். போன முறை நாங்கள் ஆட்டோ பயணத்தில் சீசன் நேரம் தான் வந்து நாங்கள் அப்போக்க எக்கச்சக்க விஷயங்களை வந்து கவர் பண்ணினாங்க. நீங்கள் பழைய வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முதல்லலாம் இப்படி இருந்தது, இப்போ ஆட்கள் நடமாட்டமே இல்லாமல் வெறிச்சோடி போயிட்டுருக்கு. அதான் சீசனுக்கு வரணும்னு சொல்கிறது.
சீசனுக்கு போங்கடா, எல்லாத்தையும் சீசனுக்கு போங்கடா, இதுக்கு தான் சொல்றேன்டா.
சரி, இப்போ நாங்கள் குளிச்சுட்டு வந்துட்டோம். என்னென்னா வந்து உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு விட நல்ல தண்ணியில் குளிக்கிறாங்க, இல்லாட்டி ஒட்டும் எல்லாம் வெள்ளை பூத்துரும். ஆனால் இன்றைக்கு குளிக்கிற ஒரு இடம் இல்லை. அதில் ஒரு டப் ஒன்று இருக்குது. அது லைஃப் சேவிங் கார்டு தான். முன்னுக்கு வந்து கார்டு இருந்தவர் பின்னுக்கு டப் எல்லாருமே வந்து வெள்ளைக்காரெல்லாம் பப்ளிக்காக தான் பப்ளிக்காக தான் இருந்தது.
அது வெளியில தான் பப்ளிக் வாஷ்ரூம் ஷவர் தானே.
எல்லாருமே வந்து பாவிச்சு கொண்டு இருந்தவர். ஆனால் நாங்கள் போய் குளிக்க டப்பை வந்து நிப்பாட்டிட்டார். அங்கால ஒரு இதான் அது என்ன என்ன ஆமி நேவி நேவின்ற ஒரு பிரிவில் ஒரு கேம்ப் ஒன்று.
நேவி நேவின்ற ஒரு இதுதான். ஆனா அது வெளியில தான் ஷவர் இருந்ததோ.
அது ஸ்ரீலங்கான்ற இதுதான். அந்த என்ன சொல்கிறது, ஒரு லைஃப் சேவிங் கார்டு பின்னால் குளிக்கிற இடம் இருக்குது. ஆனால் நிப்பாட்டிட்டோம். இப்போ இப்படியான பிரச்சனைகளும் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ரூம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மரியாதை ஒன்று இருக்கும். ரூம் ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் பேரும் அப்படி எடுத்து நீங்கள் அவைகளுக்கு பிஸ்னஸ் ஒன்று கொடுத்தீங்கன்னா அவைகள் உங்களை ராஜா மாதிரி தலையில் தூக்கி வைப்பினோம். அப்படி இல்லாட்டி இப்படி தான். அப்போ நாங்கள் கேட்டு நாங்கள் வந்து நான் பே பண்ணுறோம் காசு ஷவருக்கு மட்டும் பே பண்ணுறோம் காசு தர வேண்டாம், இல்லை இல்லைன்ற மாதிரி சொல்லினோம்.
ஷவருக்கு மட்டும் பே பண்றோம். நாலு இடத்த கேட்டுட்டேன்.
அப்போ எல்லா இடத்துலையும் கேட்டது சரி வரையில. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வந்து பப்ளிக்கான இதுவும் ஒரு இடம் பார்க்கணும்.
ஐஓசி
பெட்ரோல் செட்டில் இருக்கும் கூடுதலாக ஐஓசி பெட்ரோல் செட்டில் ஷவரும் இருக்கிறது. இப்போ ஒரு பெட்ரோல் செட் பார்த்துட்டு நல்ல தண்ணியில் குளித்தா தான் ஒரு நிம்மதியாக இருக்கும். இல்லாட்டி இன்றைய நாள் ஃபுல்லாகவே எப்படியோ ஹீட்டாக போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு வெள்ளைக்கார அண்ணன் ஹோட்டல் இது. இதில் வந்து கேட்டுனாங்க. ஒவ்வொரு ஒரு இடமா வந்து கேட்டு கொண்டு வந்தாங்க. நாலஞ்சு இடம் கேட்டுனாங்க. ஒருத்தருமே வந்து குளிக்கிறாக்கு அலோவ் பண்ணல. கடைசியாக இப்போ இந்த சைடு ஃபுல்லாக கேட்டி கொண்டு வந்தாங்க, இந்தியாவில் கேட்டு கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு காரர் அலோவ் பண்ணல. ஆனால் வெள்ளைக்கார அண்ணன் அது அவர்கிட்ட ஹோட்டல் அவர் வந்து சொல்லி நீங்கள் குளியுங்கோ தம்பி என்று சொன்னவர். இதெல்லாம் பாருங்கள் வரிச்சோடி போயிருக்கு. சீசனுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குது, மற்றபடி ஆஃப் சீசன் என்றபடியாக வந்து இப்படி இருக்குது. அவருடைய மனசுக்கு வந்து நன்றி சொல்லணும்.
இல்ல இதுல
இதெல்லாம் வந்து சீசன் நேரம் வந்து நல்ல செழிப்பாக இருக்கும். அதுவும் அவற்றை தான், இதுவும் அவற்றை தான்.
நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட போகிறோம். குளிச்சு நாங்கள் இப்போ அதுக்கு பிறகு தான் ரீஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தயவு செய்து இப்படியெல்லாம் செய்யாதீங்க. இப்போ நான் சொன்னால் போல் அவைகளுக்கு போய் சேர போகிறதில்ல. ஆனால் எங்களுடைய அனுபவத்தை வந்து சொல்லிக்கொள்கிறோம். இங்கே ரூம்ஸ் எடுத்து நீங்கள் காசுகளை விசிக்கினீங்கன்னா நீங்கள் ராஜா, உங்களுக்கு அடிமை அனுப்பினோம். இங்கே மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களையும் அப்படித்தான். இவர் மிர்சா பீச் ஹவுஸ் அண்டு இவர் வந்து எங்களை ஒன்றுமே பார்க்காம நாங்கள் சொன்னாங்க காசு தரமண்டு, இல்லை காசு தேவையில்லை வாங்க குளிங்கன்னு சொன்னவர். நன்றி. அந்த நன்றி வந்து என்றைக்குமே மறக்காது. எவ்வளோ காலத்துக்கும் நாங்கள் ஞாபகத்தில் வச்சுருப்போம். இதுலேருந்து வந்து வெளிக்கிட போகிறோம்.